சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9.15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குர்ஆனை தினமும் திறந்திடுவோம், குழந்தையாய் மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு ரமலான் சிந்தனை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் பூரண அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. அந்த விடயத்தையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்றைய தினத்திலும் ஒரு சிறப்பான பயனுள்ள ரமலான் சிந்தனையினை உங்களுக்காக வழங்கவிருக்கின்றோம். அதனை நாங்கள் இப்போது செவிமடுக்கலாம். அல்லாஹு தாலா மாதங்களிலே சிறந்த மாதத்தை, அருட்கொடைகள் நிறைந்த ஒரு மாதத்தை அடைந்து கொள்வதற்கான சந்தர்ப்பத்தினை, வாய்ப்பினை எங்களுக்கு தந்திருக்கின்றான். அந்த வகையிலே யாரெல்லாம் இந்த ரமலான் மாதத்தை அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான முறையில் இஸ்லாம் காட்டுகின்ற வழியில் அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு இரண்டு விடயங்களை அன்பளிப்பதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். அந்த இரண்டு விடயங்களும் என்ன? அதே போல இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொருவரும் ஒழுக்க சீலர்களாக வாழ வேண்டியதன் அவசியம் என்ன? இந்த விடயத்தை தான் இன்றைய ரமலான் சிந்தனை உணர்த்தப் போகிறது. இதனை வழங்கவிருக்கின்றார் பேருவளையை சேர்ந்தவரும் ஹீலோய இர்ஷாதியா அரபுக் கல்லூரியின் விரிவுரையாளருமாகிய அஷேக் AKF Ilham Irshadi ஹஸ்ரத் அவர்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن شهد منكم الشهر فليصمه. وقال النبي محمد صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு ஜல்ல ஷஅனுஹு தஆலா அவனுடைய மிகப்பெரிய கிருபை, அவனுடைய மிகப்பெரியதொரு இரக்கம் எங்களுக்கு இந்த புனிதமிகு ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். ரமதானுடைய மாதம் என்பது இதற்கு பல நோக்கங்கள் சொல்லப்படுகின்றது. ஒன்று, இறை அச்சத்தை உண்டாக்கக்கூடிய மார்க்கம், ஏழை எளியோர்களுடைய பசியை, தாகத்தை, கஷ்டத்தை உணரக்கூடிய ஒரு மாதம் என்பதாக பல நோக்கங்கள் சொல்லப்படுகின்றது. அப்படிப்பட்ட நோக்கங்களில் மிக பிரதானமான நோக்கங்களில் ஒன்றுதான் இந்த ரமதானுடைய மாதம் பத்தினித்தனத்தை, இஃபத் என்று சொல்லக்கூடிய அந்த பத்தினித்தனத்தை எங்களுக்கு உண்டாக்கக்கூடிய ஒரு முக்கிய நோக்கம் இந்த ரமதானுடைய மாதத்தில் நோன்பில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நோன்பு நோற்பதின் மூலமாக எங்களிடத்தில் பத்தினித்தனம் வரும். பத்தினித்தனம் என்பது மனோ இச்சை சொல்லக்கூடிய, உள்ளம் சொல்லக்கூடிய அந்த தீய செயல்களை தடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய, அவனுடைய ரசூல் சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு பெயர்தான் பத்தினித்தனம். எனவே அப்படிப்பட்ட பத்தினித்தனத்தை பெற்றுத்தரக்கூடிய மிக முக்கிய ஒரு சிறப்பு, ஒரு நோக்கம் இந்த நோன்பில் இருந்து கொண்டிருக்கிறது. இதனால் தான் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களை பார்த்து கூறினார்கள், யா மஅஷர ஷபாப், ஏ வாலிபர்களே, மனிஸ்ததா மின்குமுல் பாஅத, உங்களினின்றும் யார் திருமணம் முடிப்பதற்கு, மகர் கொடுப்பதற்கும் ஏனைய செலவுகளுக்கும் சக்தி பெறுகிறாரோ, உடம்பில் அதற்குரிய சக்தி இருக்கிறதோ, அவர் ஃபல் யதஸவ்வஜ், திருமணம் முடித்து கொள்ளட்டும். ஆனால் வமல்லம் யஸ்ததி, யார் அதற்கு சக்தி பெறவில்லையோ, ஒன்று உடம்பு, அதாவது பணம் இல்லை, உடம்பு ரீதியாக திருமணத்துடைய அந்த தேவை இருக்கிறது, ஆனால் அதற்காக வேண்டி செலவழிக்க மகருடைய பணமோ அல்லது ஏனைய செலவுகளுக்கோ பணம் இல்லாதவர்களை பார்த்து ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஅலைஹி பிஸ்ஸௌமி, அவர் நோன்பு நோற்று கொள்ளட்டும். நோன்பு என்பது ஒரு மனிதனுடைய உடம்பில் ஏற்படக்கூடிய அந்த இச்சையை, ஆசையை கட்டுப்படுத்தக்கூடிய மிக முக்கிய ஒரு அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. கூறிவிட்டு கூறினார்கள் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபஇன்னஹு லஹு விஜாஉன், நோன்பு என்பது ஒரு கேடயம், பாவங்களை விட்டும் பாதுகாக்கக்கூடிய, தடுக்கக்கூடிய மிக முக்கியமானதொரு கேடயம் என்பதாக ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏனென்று சொன்னால், இதே ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் கூறினார்கள், இன்ன ஷைத்தான யஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம், நிச்சயமாக ஷைத்தான் அவன் மனிதனுடைய இரத்தம் ஓடக்கூடிய நாளங்களிலெல்லாம் ஓடக்கூடியது என்பதாக கூறினார்கள். கண்ணியமானவர்களே, எனவே ஷைத்தானுடைய இந்த ஓட்டத்தை தடுக்கக்கூடிய, இந்த ஷைத்தானுடைய அந்த ஆதிக்கத்தை தடுக்கக்கூடிய மிக முக்கிய அம்சமாக இந்த நோன்பு இருந்து கொண்டிருக்கிறது. நோன்பு என்பது அது ஷைத்தானுடைய ஆதிக்கத்தை குறைத்து ஈமானுடைய ஆதிக்கத்தை அதிகப்படுத்தி நல்லமல்கள் செய்ய வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்றாக நோன்பு இருந்து கொண்டிருக்கிறது. இதனால்தான் அல்லாஹு தஆலா இந்த நோன்புடைய காலங்களில் இந்த நோன்புக்குரிய கூலியை வெளிப்படையாக கூறவில்லை. ஏனென்றால் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. கூறினார்கள், குல்லு அமலி இப்னி ஆதம் லஹு, ஆதமுடைய மகனுடைய செயல்களுடைய கூலிகள் எல்லாம் அது அவனுக்குரியது. அல் ஹசனத்து பி அஷ்ரி அம்சாலிஹா, ஒரு நன்மைக்கு அது 10 மடங்காக ஆக்கப்படும். இலா சபை மிஅத்தி லிஃபின், அது 10லிருந்து 700 வரைக்கும் அது இரட்டிப்பாக்கப்படும் என்பதாக கூறினார்கள். மேலும் அல்லாஹு தாலா கூறுவதாக கூறினார்கள், இல்ல சியாம, நோன்பை தவிர, ஃபஇன்னஹு லி, நோன்பு அது எனக்குரியது, வ அனா அஜிஸி பிஹி, அதற்குரிய கூலியை நான் தான் கொடுக்கிறேன் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகிறான். எனவே நோன்புக்குரிய கூலி அது வெளிப்படையாக சொல்லப்படவில்லை. ஏனென்று சொன்னால் அதற்குரிய கூலியை காட்டும் பொழுது அந்த மனிதன் மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா அப்படி வைத்திருக்கிறான். கூறிவிட்டு ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான், நோன்பாளிக்கு 2 சந்தோஷங்கள் இருக்கிறது. ஒரு நோன்பாளி நோன்பு நோற்றால் அவனுக்கு 2 சந்தோஷம் இருக்கிறது. ஒன்று ஃபர்ஹத்துன் ஐந்த ஃபித்ரிஹி, அவன் நோன்பை துறக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில், ஒவ்வொரு நாளுடைய நோன்பையும் துறக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவனுக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷம். நோன்பு திறக்கும் பொழுது சந்தோஷம் ஏற்படுவது இது பொதுவான இயற்கையான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோல நோன்பு பிடித்தவருக்கு இரண்டாவது சந்தோஷம் வஃபர்ஹத்துன் ஐந்த லிகாஇ ரப்பிஹி, தன்னுடைய ரப்பை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவனுக்கு சந்தோஷம் ஏற்படும். அல்லாஹு தாலா எப்படிப்பட்ட நன்மையை கொடுத்தால் அந்த மனிதன் மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைவானோ அப்படிப்பட்ட அந்த நன்மையை கொடுப்பான். ஆனால் அந்த நன்மை எங்களுக்கு இதுவரையில் கூறப்படவில்லை. அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். எங்களுக்கு தெரியும், நாங்கள் எதிர்பார்க்காமல், நாங்கள் ஒன்றை நினைத்து வைத்திருக்காமல் திடீரென்று எங்களுக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வு அல்லது எங்களுடைய மனம் விரும்பக்கூடிய ஒரு காட்சி எங்களுக்கு முன்னால் வருமேயானால் நிச்சயமாக நாங்கள் அதன் மூலமாக மிகப்பெரிய சந்தோஷங்களை அடைந்து கொள்வோம். அதனைத்தான் மிகப்பெரிய பாக்கியமாக பார்ப்போம். இது போன்றுதான் நோன்புடைய நன்மைகள் துனியாவில் எங்களுக்கு காட்டப்படாவிட்டாலும் மறுமையில் அல்லாஹு தஆலா தரும் பொழுது அதனுடைய சந்தோஷம் மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதுபோன்றுதான் நோன்பாளுடைய வாயிலிருந்து ஏற்படக்கூடிய அந்த வாடை, இதற்கும் அல்லாஹு தஆலாவிடத்தில் கண்ணியம் இருக்கிறது. அல்லாஹ் இதற்கும் அதற்கு அந்தஸ்து வைத்து தான் இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவனுக்காக வேண்டி நாங்கள் சாப்பாட்டை தவிர்ந்து கொள்கிறோம், அவனுக்காக வேண்டி நாங்கள் குடிப்பதை தவிர்ந்திருக்கிறோம், அவனுக்காக வேண்டி எங்களுக்கு ஹலாலாக்கப்பட்ட எங்களுடைய மனைவி பக்கத்தில் இருந்தும் கூட நாங்கள் அல்லாஹுக்காக வேண்டி அதிலிருந்து தவிர்ந்திருக்கிறோம். எனவே நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதை மிக விரும்பக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான். இதனால் தான் ஒரு ஹதீஸில் வருகிறது, அல்லாஹு தஆலாவுக்கு மிகவும் ரோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயம் அல்லாஹு தஆலாவுக்கு மாற்றம் செய்வது, பாவங்களில் ஈடுபடுவது. இப்படிப்பட்ட நிலையில் நாங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு எங்களுக்கு ஹலாலான சாப்பாடு, குடிபானம் இது போன்ற ஏனையவைகள் இருந்தும் கூட அல்லாஹ் தடுத்திருக்கிறானே என்பதற்காக வேண்டி தவிர்ந்து கொள்வதின் மூலமாக மிகப்பெரிய அந்தஸ்துகளை நாங்கள் அடைந்து கொள்வோம். எனவே நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடையுடைய அந்தஸ்து வல ஹலூஃபு ஃபமிஸ் சாயிமி, நோன்பாளியுடைய வாயுடைய அந்த துருநாற்றத்துடைய அதனுடைய வாடை அத்தியபு இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு வாடை உள்ளதாக இருக்கும். மின் ரீஹில் மிஸ்கி, கஸ்தூரி உடைய வாடையை விட, கஸ்தூரியில் மூலமாக ஏற்படக்கூடிய வாடை இருக்கிறதே, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த நறுமணம் இருக்கிறதே, அந்த நறுமணத்தை விட மிக சிறந்த நறுமணமாக நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடைக்கு அல்லாஹு தஆலா நாளைக்கு கியாமத்துடைய நாளிலே அதற்கு அந்தஸ்து கொடுக்கிறான். கண்ணியமானவர்களே, எனவே நாங்கள் மிகச் சிறந்த ஒரு மாதத்தை அடைந்திருக்கிறோம். இது முஃமின்களுடைய ஒரு சீசனாக, அவன் சம்பாதித்து கொள்ளக்கூடிய மிக சிறந்ததொரு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் அதனை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிம்லே பதிவாக இருக்கிறது. கூறினார்கள், இதா தஹல ரமதான், ரமதானுடைய மாதம் நுழைந்து விட்டால் ஃபுதிஹத் அபுவாபுல் ஜன்னா, சுவனத்துடைய கதவுகளெல்லாம் திறக்கப்பட்டுவிடும். இன்னொரு ரிவாயத்தில் வருது, ஃபுதிஹத் அபுவாபுஸ் சமாயி, வானத்துடைய கதவுகள் திறக்கப்படும். இன்னொரு ரிவாயத்தில் வருகிறது, ஃபுதிஹத் அபுவாபுர் ரஹ்மதி, ரஹ்மத்துடைய கதவுகள் திறக்கப்படும் என்பதாக வந்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, இதன் மூலமாக எங்களுக்கு என்ன விளங்குவது என்று சொன்னால், அல்லாஹு தஆலா அந்த மாதத்தில் அவனுடைய ரஹ்மத்தையும் மகஃபிரத்தையும் அவனுடைய அருட்கொடைகளை எல்லாம் அடியார்கள் மீது தூவிக்கொண்டு பொழிந்து கொண்டிருக்கிறான். வகுல்லிகத் அபுவாபுன் நார், நரக கதவுகளெல்லாம் மூடப்பட்டு விடுகின்றது. வசுல் சிலத்தி ஷைத்தான், ஷைத்தான் அவன் விளங்க விடப்பட்டு விடுகிறான். ஷைத்தானுடைய ஆதிக்கமோ ஷைத்தானுடைய ஊசலாட்டமோ ரமதானுடைய மாதத்தில் நோன்பு பிடித்திருக்கக்கூடிய நிலைமைகளில் இருக்காது என்பதாக ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இன்னொரு ரிவாயத்தில் வருகிறது. அதுபோன்று இந்த ஹதீஸுடன் சேர்த்து முன்னால் சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகளுடன் சேர்த்து இன்னொரு ரிவாயத்தில் இருக்கிறது, ரமதானுடைய ஆரம்ப தினத்தில் முதலாவது இரவு ஏற்படும் பொழுது அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு அழைப்பாளர் ஒய்நாதி முனாதி மினசமா, வானத்திலிருந்து ஒரு அழைப்பாளர் அழைப்பார், யா பாகியல் ஹைர், ஏ நலவை நாடக்கூடியவனே, நலவு செய்யக்கூடியவனே, நலவு செய்ய வேண்டும் என்ற நாட்டம் உள்ளவனே, அக்பில், நீ முன்னோக்கி நலவின் பால் விரைந்து கொள் என்பதாக கூறுகிறார். இதே போன்று வயா பாகிய ஷர், தீங்கு செய்து கொண்டிருப்பவனே, கெடுதிகளை நாடுபவனே, அக்சிர், நீ குறைத்து கொள் என்பதாக ஒரு அழைப்பாளர் அழைக்கிறார். அதுபோன்று கூறினார் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலில்லாஹி உத்தகாஉ மினன் நார், ஒவ்வொரு நாளும் வதாலிக ஃபீ குல்லி லைலத்தின், ஒவ்வொரு நாளுடைய இரவிலும் அல்லாஹு தஆலா நரகத்திலிருந்து பல மக்களுக்கு விடுதலை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதாக ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இப்படிப்பட்ட இந்த சிறந்த ரமதானுடைய மாதத்தை அடைந்திருக்கக்கூடிய நாங்கள் நல்ல மலை முன்னோக்கி நல்ல மல்களை செய்து அல்லாஹ் வாக்களித்த நல்ல பாக்கியங்களை இந்த மாதத்தில் பெற்று நல்லவர்களாக ஆகக்கூடிய சந்தர்ப்பத்தை எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் பேருவலையை சேர்ந்தவரும் ஹீலொய இர்ஷாதியா அரபுக் கல்லூரியின் விரிவுரையாளருமாகிய அஷீஹ் AKF Ilham இர்ஷாதி ஹசரத் அவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு ஊவா மாகாண கலாசார அமைச்சினையும் நாங்கள் மறந்துவிட முடியாது. நாங்கள் ஆரம்ப காலத்திலிருந்தே ஊவா மாகாண கலாசார அமைச்சின் பூரண அனுசரணையோடு தான் இந்த ரமலான் சிந்தனை வானொலி நிகழ்ச்சி தொடர்களை வழங்கி வருகின்றோம். அந்த வகையிலே இந்த வருடமும் கூட அவர்கள் எங்களுக்கு கரம் கொடுத்து உதவி இருக்கிறார்கள், வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய இஸ்லாமிய நேயர் நெஞ்சங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்தளவில் இன்றைய ரமலான் சிந்தனையினை நாங்கள் நிறைவு செய்து கொள்ளவிருக்கின்றோம். இன்றைய தினத்திலும் ரமலான் சிந்தனையினை ஒளிப்பதிவு செய்து தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் SM Rameez. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9:15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையாய் மீண்டும் பிறந்திடுவோம்.